கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நாம் இந்த வீடியோவின் வழியாக திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த தூத்துக்குடி மறை மாவட்டத்திற்கு சொந்தமான திசையன்விளை உலக இரட்சகர் திருத்தலத்திற்கு தான் செல்லப் போகிறோம். திசையன்விளை பேருந்து நிலையத்திலிருந்து உடன்குடி சாலையில் நடந்து செல்லும் தூரத்தில் இந்த திருத்தலம் அமைந்துள்ளது. இந்த திருத்தலத்திற்கு திசையன்விளை வட்டாரத்தை சேர்ந்த பல மக்கள் ஜாதி மத வேற்றுமை பாராது வந்து செல்கிறார்கள். நீங்களும் இந்த 7 நிமிட வீடியோவை முழுமையாக பார்த்தால் உங்கள் இல்லத்தில் இருந்து கொண்டே இந்த ஆலயத்திற்கு நேரடியாக வந்து உலக இரட்சகருடைய ஆசீர்வாதத்தை பெற்ற அனுபவத்தை கண்டிப்பாக பெறுவீர்கள். 1970ஆம் ஆண்டு தனி பங்காக மாறிய இந்த திசையன்விளை உலக இரட்சகர் ஆலயம் 2017ஆம் ஆண்டு புதுப்பிக்கப்பட்டு வானளாவிய கோபுரங்களுடன் உயர்ந்து நிற்கும் இந்த புதிய ஆலயம் கட்டப்பட்டு அர்ச்சிக்கப்பட்டது. எத்தனையோ இடங்களில் புனிதர்கள் அன்னை மரியாளுக்கென்று ஆயிரக்கணக்கான ஆலயங்கள் அர்ப்பணிக்கப்பட்டிருந்தாலும் நம் ஆண்டவர் இயேசுவுக்கென்று ஒரு ஆலயம் அர்ப்பணிக்கப்படும் பொழுது அதன் சிறப்பே தனிதான். நான் சிறுவனாக இருந்த பொழுது ஒரு கத்தோலிக்க குருவானவர் கூறியது, நாம் ஒரு கத்தோலிக்க ஆலயத்திற்குள் செல்லும் பொழுது மோட்சத்திற்குள் செல்லும் உணர்வை பெறுகிறோம். ஏனென்றால் அங்கு புனிதர்கள் இருக்கிறார்கள், அன்னை மரியாள் இருக்கிறார், வானதூதர்கள் இருக்கிறார்கள், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் இருக்கிறார். இவர்கள் அனைவரும் இருக்கும் இடம்தான் மோட்சம் என்று. பிரம்மாண்டமான இந்த ஆலயம் கண்ணை கவரும் உட்கட்டமைப்புடன் கட்டப்பட்டு நாம் இந்த ஆலயத்திற்குள் சென்றால் மோட்சத்திற்கு நேரடியாக சென்று நம்முடைய ஆண்டவர் இயேசுவை சந்திப்பது போன்ற ஒரு உணர்வை நமக்கு ஏற்படுத்துகிறது. நான் மோட்சத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டேன், மூன்றாவது வானம் வரை இயேசுவோடு பயணித்தேன், அவரோடு இணைந்து டீ குடித்தேன், இயேசு எனக்கு ஆப்பிள் பழம் கொடுத்தார் என்று வயிற்று பிழைப்பிற்காக வேதத்தை அறிவித்து வரும் பாஸ்டர்கள் கூட இந்த கத்தோலிக்க ஆலயத்திற்கு வந்தால் ஒருவேளை மோட்சம் இப்படித்தான் இருக்குமோ என ஒரு கணம் திகைத்து போவார்கள். அந்த அளவிற்கு மாட்சிமை தங்கிய நம் ஆண்டவர் இயேசுவின் சொர்க்கபுரிக்கு சென்று அவரை சந்திப்போம் வாங்க.
வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கின்றார். வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கின்றார். வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கின்றார். இறைவன் என்னில் உறைகின்றார், இன்பம் எனக்கு தருகின்றார்.
இறைவன் என்னில் உரைகின்றார், இன்பம் எனக்கு தருகின்றார், அன்பும் அருளும் பொழிகின்றார். அன்பும் அருளும் பொழிகின்றார், என்னை முழுதும் ஆள்கின்றார். வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கின்றார். கிறிஸ்து நம்மில் வளரவே, நாமே தேய்ந்து மறையவே. கிறிஸ்து நம்மில் வளரவே, நாமே தேய்ந்து மறையவே. கிறிஸ்து நம்மில் வாழவே, கிறிஸ்து நம்மில் வாழவே. நமக்கு பயமே இல்லையே, வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கின்றார். வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கின்றார். வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கின்றார்.
நாம் இந்த உலக இரட்சகருடைய ஆலயத்திற்குள் சென்றுவிட்டு இயேசுவை சந்தித்துவிட்டு வெளியே வந்துவிட்டோம். இனி இந்த ஆலய வளாகங்களில் உள்ள இடங்களை பார்வையிடலாம். இந்த ஆலயத்தில் தினமும் காலை 6 மணிக்கும் ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணிக்கும் திருப்பலி நடைபெறுகிறது. மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமைகளில் காலை 10 மணி முதல் நவநாள் ஜபம் நடைபெறும். அதே நாளில் மாலை 6:30 மணிக்கு சப்பர பவனியும் அதனைத் தொடர்ந்து திருப்பலியும் அன்னதானமும் நடைபெறுகிறது. இந்த திருத்தலத்தின் திருவிழா ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை திருநாள் வருவது போல கணக்கிடப்பட்டு 10 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. இந்த ஆலய வளாகத்திற்குள் ஓட்டல் மற்றும் தங்கும் அறைகள் எதுவும் இல்லை. ஆனால் ஆலய வளாகத்தை விட்டு நாம் வெளியே சென்றால் பல தங்கும் விடுதிகளையும் ஓட்டல்களையும் பார்க்க முடியும். நீங்கள் எங்கிருந்து இந்த ஆலயத்திற்கு வந்தாலும் திசையன்விளை பேருந்து நிலையத்தில் இறங்கி வெளியே வந்ததுமே இந்த ஆலயம் உங்கள் கண்ணில் பட்டுவிடும். திருநெல்வேலி, நாகர்கோவில், உடன்குடி, சாத்தான்குளம் ஆகிய பகுதிகளிலிருந்து திசையன்விளைக்கு அடிக்கடி பேருந்து வசதிகள் உள்ளன. இந்த திருத்தலத்தின் Google map location description பாக்ஸில் வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையெனில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஆலயத்திற்கு நீங்கள் வருவதற்கு உதவி தேவைப்பட்டாலோ அல்லது இந்த ஆலயத்தை குறித்த ஏதாவது தகவல்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலோ இந்த ஊரினைச் சேர்ந்த திரு வளனரசு என்பவருடைய அலைபேசி எண் இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ஆலயம் சம்பந்தப்பட்ட தகவல்களை பெற அவரை அழைக்கலாம்.
சரி நண்பர்களே, இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த உங்களுக்கு திசையன்விளை உலக இரட்சகர் திருத்தலத்திற்கு நேரடியாக வந்த அனுபவம் கிடைத்திருக்கும் என நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் பல திருத்தலங்கள் மற்றும் ஆலயங்களின் வீடியோக்கள் நம்முடைய சேனலில் உள்ளது. மறக்காமல் அனைத்தையும் பாருங்கள். தன் ஆடுகளுக்காக உயிரை இழந்த நம் ஆயன் இயேசு கிறிஸ்துவின் அருளும் சமாதானமும் உங்களோடு என்றும் இருப்பதாக. இனி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.